அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இது திருக்குறளின் முதற்குறள். திருவள்ளுவர் ஒரு ஆசீவக சித்தர். சித்தர்கள் முதற் சித்தனாகிய சிவனை வழிபட்டோ வாழ்த்தியோ தங்களின் படைப்புகளை தொடங்குவது மரபு. அப்படி முதற் சித்தனாகிய சிவனை வாழ்த்திய குறள்தான் இந்த குறள். இங்கே ஆதி பகவன் என்பது ஆதிநாதனான சிவனையே குறிக்கும். பகவன் என்ற சொல்லை சமஸ்கிருத சொல்லாக இதுவரை நினைத்து கொண்டிருந்ததால் இந்த குறளின் உண்மை பொருளை யாரும் உணர்ந்தாரில்லை. திருக்குறளையும் இதுவரை யாரும் ஆசீவக நூலாக கருதவில்லை என்பது ஒரு சங்கடமான உண்மை. பேராசிரியர் நெடுஞ்செழியனார், சித்தர் ஆதிசங்கரன் போன்றோரின் கைங்கரியத்தால் தானே நாம் ஆசீவகம் என்று அழித்தொழிக்கப்பட்ட நமது பண்டைய வாழ்வியலை அறிந்தோம். பகவன் என்ற சொல் பல வகையான நற்குணங்களை கொண்டவர் என்று பொருள். வகையான், வகவான், பகவான், பகவன். சிவனுக்கு 8 பரிமாணங்கள் உண்டு. மக்களின் தலைவனாக முதற்றமிழ்ச்சங்கம் கண்டதால் அவருக்கு Adhi Nathan என்று பெயர். குண்டலினி ஓகமுறையை கண்டதால் அவருக்கு ஆதி யோகி என்று பெயர். வேதங்களை உபதேசித்ததாலும் குருகுலக் கல்வியை தொடங்கியவர் என்பதாலும் அவருக்கு Adhi Guru என்று பெயர். காலம் என்ற கருதுகோளை மனிதரின் சிந்தனைக்கு உணர்த்தியவர் என்பதால் அவருக்கு கால வைரவன் என்று பெயர். இருமை தத்துவத்தை விளக்கி அதுவரை ஈசன் என்று அழைக்கப்பட்ட ஆக்கத்திற்கான வழிபாட்டு வடிவத்திற்கு சிவலிங்கம் என்று பெயரிட்டதால் அவரை சிவன் என்றும் அழைத்தனர். ஆக்கமும் அழிவும் பிரிக்க முடியாத இருமை என்ற கருத்தியலை அவர் உருவாக்கியதால் அவரையே அழிவுக்கான கடவுளாக யாமன், அதாவது யமன் என்றும் வழிபட்டனர். இரும்பை முதன் முதலில் உருவாக்கியவர், உலகின் முதல் இசைக்கருவியான பறையை உருவாக்கி இசைத்தவர், ஆடற்கலையை வளர்த்தெடுத்தவர், உலகின் முதல் அரசியல் வழிமுறையை வகுத்தவர் என்ற பல்துறை அறிஞனான அவரை ஆதி ஞானி என்றனர். இந்த அண்டம் பெருவெடிப்பால் ஒளியோடும் சத்தத்தோடும் தோன்றி இடைவிடாது இயங்கிக் கொண்டும் உள்ளது என்பதை அவர் விளக்கியதால் அந்த கருதுகோளை ஓவிய வடிவத்தால் விளக்கும் நடராச வடிவத்தை வைத்து நடராசனாக அழைத்தனர். இப்படியான 8 பரிமாணங்கள் அல்லது பண்புகள் சிவனுக்கு உண்டு. நுணுக்கி பார்த்தால் இன்னும் பல பரிமாணங்களாகவும் விவரிக்கலாம். இப்படி பன்முக ஆற்றல்களை கொண்ட சிவனை ஆதி பகவன் என்றும் அழைத்தனர். அதாவது Adhi Nathan, ஆதி யோகி, ஆதி குரு, காலவைரவன் எனும் சூரியனின் அம்சம், ஆக்குபவன், அழிப்பவன், அறிஞன், கலைஞன், நடராசன். கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை என்ற குறள் கூட சிவனின் 8 குணங்களை குறித்ததாக இருக்கலாம். என் குணத்தான் என்று ஒருமையில் சொல்வதால் இது சிவனையே குறிக்கும் என்பது எனது முடிவு. 8 பெரும் சித்திகள் எனும் அட்டமா சித்திகளை கற்ற சித்தர்கள் ஏராளமானோர். அவர்களை குறிப்பதாக இருந்திருந்தால் என் குணத்தார் என்று பன்மையில்தான் குறித்திருப்பார் வள்ளுவர்.
ஆக பல வகை குணங்களைக் கொண்ட அந்த ஆதி பகவனை வாழ்த்தும் குறள்தான் இந்த முதற்குறள். சிவனே தமிழுக்கு முதற்சங்கம் கண்டவன் என்பது தமிழரிடம் காணப்படும் மரபு வழிச் செய்தி. முதற்சங்கம் தமிழுக்கு என்ன செய்தது என்பதை நாம் அலச வேண்டும். சிவன் வாழ்ந்த காலம் 20,000 ஆண்டுகளுக்கு முன்பு என்பது எனது முடிவு. இதற்கு ஆதாரம் வைத்துள்ளேன். அதை பிறகு பார்ப்போம். உலகின் முதன் மொழி ஏரண முறைப்படி, அதாவது லாஜிக்காக மட்டுமே உருவாக முடியும். அதாவது தமிழின் முதற் சொற்கள் லாஜிக்கலாக மட்டுமே உருவாகியது. அது பற்றி விரிவாக வேறொரு காணொளி வழியாக பிறகு பார்ப்போம். ஏரண முறைப்படி உருவான முதற் சொற்களிலிருந்து மற்ற வகை சொற்களை உருவாக்கும் ஒரு ஏரண முறையை முதற் தமிழ்ச்சங்கம் செய்திருக்கும். அதோடு அல்லாமல் தமிழை முதன் முதலாக எழுதியவர் சிவனாகவே இருந்திருக்க வேண்டும். அதைத்தான் இந்த குறள் சொல்கிறது. ஆனால் எடுத்தவுடன் இப்போது இருக்கும் அகர முதல எழுத்துக்கள் உருவாகி இருக்காது. உலகின் முதல் எழுத்துக்கள் பட எழுத்துக்களாகத்தான் இருந்திருக்கும். இதற்கு உலகெங்கும் ஆதாரங்கள் உண்டு. எனவே சிவனே தமிழுக்கு முதல் எழுத்து முறையை, அதாவது பட எழுத்துக்களை உருவாக்கியவர். அவர் உருவாக்கிய பட எழுத்தே சீன எழுத்துக்களின் முன்னோடி என்பது எனது முடிவு. சீன மொழி தமிழின் பிள்ளை. இதை வேறு ஒரு காணொளி வழியாக நிரூபிக்கிறேன். சீனர்கள் குமரிக்கண்டத்திலிருந்து அவர்களின் தற்போதைய நிலத்திற்கு சென்றவுடன் பல்லசைகள் கொண்ட தமிழ் மொழி, அதாவது மல்டி சிலபிக் லாங்குவேஜ், ஓரசை மொழியாக, அதாவது மோனோசிலபிக் லாங்குவேஜ் ஆக மாறியதால் சீன மொழி பட எழுத்து வடிவிலிருந்து விடுபட முடியாமல் அதிலேயே நிலைத்துவிட்டது. ஓரசை சொற்களுக்கு பட எழுத்துக்கள் இருக்க முடியுமே தவிர தற்போதுள்ள அகர முதல் எழுத்துக்கள் உருவாகா. இதை விரிவாக சீனத்திற்கும் தமிழுக்குமான தொடர்பை அலசும் போது மேற்கொண்டு பார்ப்போம். ஆக சிவனே தமிழின் தற்போதைய எழுத்து முறைக்கு வித்திட்டவர். முருகனின் இரண்டாம் தமிழ்ச் சங்கத்தில், அதாவது கிமு 8000, பட எழுத்துக்களின் அடுத்த கட்ட வளர்ச்சியாக அசை எழுத்துக்கள், அதாவது சிலபிக் ஸ்கிரிப்ட் உருவாக்கப்பட்டது. அதன் பிறகு விஷ்ணுவின் மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தில் கிமு 1500 அசை எழுத்துக்களின் அடுத்த கட்ட வளர்ச்சியாக அகர முதல் எழுத்துக்கள், அதாவது ஆல்பபெட்டிக் ஸ்கிரிப்ட் உருவாக்கப்பட்டது. ஆக பட எழுத்துக்கள் மூலம் தமிழை எழுத முதல் வித்திட்டவர் சிவனே. முதற்றே என்ற சொல்லின் பொருள் அதுதான். அதைத்தான் இந்த குறள் போற்றுகிறது. சிவனே முதல் சித்தர் என்றோம். அது முழு உண்மையல்ல. அவருக்கு முன்பாக சித்த மரபு தோன்றி இருந்திருக்கும். அந்த மரபில் வந்த அவர் செயற்கரிய செயல்களை செய்ததால் சிவனே நினைக்கப்படுகிறார். அதனாலேயே அவர் முதல் சித்தராகவும் அறியப்படுகிறார். சித்தம் என்ற சொல் சமீபத்திய சொல்தான். சித்தர் என்பதற்கு ஈடான பழந்தமிழ் சொல் அறிவர் என்பதே. ஆதியில் சித்தர்கள் அறிவர்களாக அறியப்பட்டனர். சித்தர் என்றாலோ அறிவர் என்றாலோ அவர்கள் விஞ்ஞானிகள், அதாவது சயின்டிஸ்ட் என்றே பொருள். மனிதன் ஆறாம் அறிவு நிறைந்தவன். எனவே தான் யார், இந்த உலகம் யாது, இந்த அகிலாண்டம் யாது, இவை இயங்கும் விதிகள் எவை என்பது போன்ற எண்ணற்ற ஆழமான கேள்விகளுக்கு விடை காண ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபட்டவர்களே சித்தர்கள். எனவே சித்தர்களே விஞ்ஞானிகள். விஞ்ஞானம் என்ற சொல்லே விண் பிளஸ் ஞானம் விஞ்ஞானம் என்றே தோன்றியது. விஞ்ஞானம் என்ற சொல் தூய தமிழ்ச்சொல். விஞ்ஞானிகள் முதலில் வானத்தையே ஆய்வு செய்தனர். அதன் பிறகே மற்ற விடயங்களை ஆய்வு செய்தனர். எனவேதான் விஞ்ஞானி என்ற சொல் விண்ணாராய்ச்சியிலிருந்து தோன்றியது. சிவனும் விண்ணாராய்ச்சி செய்தவரே.
அவரது நடராச வடிவம் அந்த உண்மையை உரைத்து நிற்கும் வடிவம். எனவே சித்தர்களை வெறும் சாமியார்கள், அதாவது ஆன்மீகவாதிகள் என்று மட்டும் பார்ப்பது தவறு. ஆன்மீகமும் விஞ்ஞானத்தின் ஒரு பகுதியே. ஆதி சித்தர்கள் நீண்ட முடி கொண்டவர்களாக இருந்தனர். ஆதியில் இரும்பு கத்திகள் இருந்ததில்லை. சித்தர்களின் நீண்ட முடிக்கு இதுவும் காரணம். சிவனே இரும்பை கண்டறிந்தவர். அதனை பிறகு பார்ப்போம். சித்தர்கள் உலகியல் வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு ஆழ்ந்த சிந்தனையிலேயே காலம் தள்ளியதால் முடிதிருத்தும் தேவையில்லாமல் வாழ்ந்தவர்கள். ஆக அவர்களின் நீண்ட முடியின் அடிப்படையில்தான் சித்தர்கள் சாமியார்களாக அறியப்பட்டனர். சா பிளஸ் மயிர், சாமயிர், சாமயி, சாமி. சா என்றால் நீண்ட என்று பொருள். எனவே சாமியார் என்ற சொல்லும் விஞ்ஞானிகளையே குறிக்கும். விஞ்ஞானிகள் மருத்துவத்துறையிலும் கைதேர்ந்தவர்கள். இயற்கை மருத்துவம், மூலிகை மருத்துவம், பாழ் அல்லது பாஷாண மருத்துவம், உளவியல் மருத்துவம், தொடு மருத்துவம், குண்டலினி சக்தி மூலமாக செய்யும் சித்த மருத்துவம் என்ற அனைத்து வகை மருத்துவங்களையும் வளர்த்தெடுத்து புழங்கியவர்களே சாமியார்கள் எனப்பட்ட சித்தர்கள். மக்களின் பிணி தீர்ப்பதே இவர்களின் தலையாய தொழில். இவர்களே உலகெங்கும் ஷாமன்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள். உலகெங்கும் புழங்கும் ஷாமன் என்ற சொல் தமிழ் சாமி என்பதன் திரிபே. சிவனை முழுமையாக புரிந்து கொண்டால்தான் தமிழரின் சித்த மரபை புரிந்து கொள்ள முடியும். முருகனை முழுமையாக புரிந்து கொண்டால்தான் தமிழரின் ஆன்மீக மரபை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். இவற்றையெல்லாம் இந்த சன்னல் தெள்ளத் தெளிவாக விவாதிக்கும். முதலில் சிவனை முழுமையாக புரிந்து கொள்வோம். ஆதி மனிதனின் முதல் வாழ்விடம் மலைதான். தரையிலும் வாழ்ந்தார்கள் என்றாலும் அந்த சதவீதம் மிகச் சிறியது. தரையில் மனிதன் வாழும் குகைகள் அதிகம் இல்லை என்பதே அதன் காரணம். எனவே ஆதி மனிதனின் உறைவிடம் மலையே. மலை மக்கள் குறவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். குயில் வெளியிடும் கூ என்ற சத்தத்திலிருந்தே கூவு என்ற சொல்லும் அதிலிருந்தே கூறு என்ற சொல்லும் தோன்றியது. கூறு என்ற சொல் பேசு, போதி என்று பொருள் கொண்டது. வேதங்களை கூறியதாலேயே சிவனால் கூறு, குரு என்ற சொல் உருவானது. குரு என்பதே குருவோர் என்றாகி குறவரும் ஆனது. எனவே மலைவாழ் மக்களுக்கு குறவர் என்ற பெயர் மலைக்குருவாகிய சிவனிலிருந்தே உருவானது. மலைக்கு வரை என்ற பெயர் உண்டு. வரையில் வாழ்ந்தவர்கள் வரையர். இதுவே மருவி வரையர், பறையர் என்றானது. மலையில் வாழ்ந்த பொதுவான மக்களுக்கு பறையர் என்று பெயர். பறையர்களிலே சித்த மரபை கை கொண்டு வாழ்ந்தவர்களுக்கு மறையர் அல்லது குறவர் என்று பெயர் வந்தது. மருத்துவம் செய்வது, குறி பார்ப்பது, மாந்திரிகம் செய்வது போன்றவற்றை செய்பவர்கள் குறவர்கள், குறத்திகள் என்பதை உற்று நோக்குக. எனவே மலைவாழ் மக்களிடையே இரு சாதிகள் இருந்தது. ஒன்று வேட்டையாடி வாழ்ந்த இயல்பான மக்கள் பறையர். மற்றொன்று சித்தமரபை கைக்கொண்டு மக்களுக்கு தொன்றாற்றி வாழ்ந்த குறவர்கள். குறவர்களிலும் இரண்டு வகை இருந்தது. குறவர்களிலே சித்த மரபில் உயர்ந்து விளங்கி புதிய கண்டுபிடிப்புகளை செய்தவர்கள் மறையோர் என்று அழைக்கப்பட்டிருக்கலாம். தொடர்ந்து வரும் காணொளிகளில் சிவனின் அனைத்து பரிமாணங்களையும் விரிவாக அலசுவோம். சிவனை முழுதாக அறிந்த பின் ஆசீவகத்தின் அடுத்த பிதாமகனாகிய முருகனை முழுமையாக அறிவோம். அதன் பிறகு ஆசீவகத்தின் கோட்பாடுகளையும் வழிமுறைகளையும் ஏனைய கடவுளரையும் தெய்வங்களையும் கருப்புகளையும் முழுமையாக அறிவோம். தமிழரின் அற்புதமான ஆன்மீகத்தை மீட்டுருவாக்கும் இந்த சன்னலை அனைவரும் அறியும்படி உங்களது நண்பர்கள் உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.